சில தினங்களுக்கு முன்பு அமித்ஷா அவர்களை வந்து E P S உட்பட முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அந்த சந்திப்பில் annamalai இருந்திருக்காரு. அந்த சந்திப்பு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிடங்கள் கிட்டத்தட்ட நடந்ததாக சொல்லப்படுது. அந்த சந்திப்பில் என்ன நடந்தது, அந்த சந்திப்பு பின்னணி குறித்து சொல்லுங்கள் சார்.
நீண்ட நாட்களாக அதிமுகவுக்கும் annamalaiக்குமான அதாவது பனிப்போர் இல்லை, நேரடியான போர். ஏறக்குறைய ஒரு ஒரு வருட காலமாக annamalaiக்கும் எடப்பாடிக்கும் கடுமையான யுத்தம். annamalaiயை வந்து எடப்பாடியால் சமாளிக்க முடியவில்லை. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத ஒருவருக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாகவே தாக்குகிற அளவுக்கு எடப்பாடியாரோட நிலைமை கைமீறி போனது. அதிமுக ஊழல் பட்டியலை வெளியிடுவேன், திமுகவினுடைய ஊழல் பட்டியலை வெளியிட்டு விட்டு தனது கூட்டணி கட்சியான அதிமுகவினுடைய ஊழல் பட்டியலை வெளியிடுவேன். அப்போ அதிமுக ஊழல் கட்சினா ஊழல் கட்சியுடைய நீங்கள் கூட்டணி சேர்றீங்க. ஊழல் கட்சி என்று உங்களால் குற்றம் சாட்டப்படுகிற ஒரு கட்சியோடு ஏன் நீங்கள் கூட்டணி சேர வேண்டிய தேவை என்ன இருக்குது? இது ஜெயக்குமார் கேட்கிறார். திமுக ஊழல் கட்சி, உனக்கு அது பிரதான எதிர்கட்சி. நாங்கள் வந்து அதிமுகவுடைய தொண்டன் மோடி பிரதமர் நாற்காலிக்கு போவதற்காக உழைக்கிறான், அவர்களை நீங்கள் ஊழல் கட்சின்னு நீங்கள் annamalai குற்றம் சாட்டுகிறான்னு சொன்னால் annamalaiயுடைய அரசியல் அறியாமையை இது காட்டுகிறது. நீங்கள் இவர்களுடைய குடுமி எங்கே மாட்டியிருக்கு? டெல்லியில் மாட்டியிருக்கு. அதனால தான் annamalai அதிமுகவை ஏறி ஏறி நீங்கள் அடிக்கிறார். சசிகலாவை சேர்த்துக்க, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க, குக்கரை சேர்த்துக்க, டிடிவி தினகரன். இப்போ இந்த கட்சிக்கு தலைவர் annamalaiயா எடப்பாடியா?
எடப்பாடி பழனி.
எடப்பாடியுடைய கட்சிக்கு சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் சேர்த்து சொல்லுவதற்கு annamalai யார்? இது அதிமுக தொண்டனுடைய கேள்வி. அப்போ நீ டெல்லி பிஜேபி உடைய ஆசி இருக்கிற காரணத்தினால் annamalai நீங்கள் அதிமுகவை மிக எளிதாக கையாண்டு விடலாம் என்று நினைக்கிறார். அதனால் இது முழுக்க முழுக்க இந்த கூட்டணிக்கு எதிராக போகுமே தவிர கூட்டணியை ஒட்ட வைக்கக்கூடிய நிகழ்வு நடக்காது. இதை இறுதி செய்வதற்காகத்தான் நீங்கள் அமித்ஷா அவர்கள் உடனடியாக எடப்பாடி எடப்பாடி வர சொன்னார்னா எடப்பாடி போகும்போது அஞ்சு பேரை கூட்டிகிட்டு போகிறார். யார் அஞ்சு பேரும்? K P Munusamy, C V Shanmugam, Thangamani Velumani, Jayakumar. இதில் தங்கமணி வேலுதலி வேலுமணி ரெண்டு பேருமே பிஜேபியுடைய பி டீம். ஆனால் Jayakumar, C V Shanmugam, K P Munusamy ரெண்டு பேரும் பிஜேபியுடைய நேரடியான எதிரிகள். பிஜேபியை நான் கூட்டணி சேர்ந்ததுனால தான் நான் தோற்று போனேன். யார் சொல்கிறா? C V Shanmugam, K P Munusamy. B J P இல்லாத கூட்டணி தான் நமக்கு ஜெயிக்கும், அதனால் பிஜேபி கழட்டி விட்டுருங்க. யார் இது? K P Munusamy. Jayakumar கேட்கவே வேண்டியதில்லை.
எடப்பாடியுடைய மைண்ட் வாஷ். பி annamalai அறிக்கை விட்டால் ரெண்டு அறிக்கை விடுவார். யார்? ஜெயக்குமார். அப்போ அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு போய் எங்கே உட்கார வச்சிட்டாரு? அமித்ஷா முன்னாடி. அமித்ஷா முன்னாடி உட்கார வச்சு அதிமுக தொண்டன் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ஆவதை நாங்கள் ஆதரிக்கிறோம், விரும்புகிறோம். ஆனால் annamalai எங்கள் எங்களுடைய கூட்டணியை, எங்களுடைய அதிமுக கட்சியை சிறுமைப்படுத்துகிறார்.
அது annamalai முன்னாடியே சொல்லியிருப்பாங்க சார்.
annamalai நேரடியாகவே நீங்கள் annamalai, நீங்கள் கர்நாடகா எலெக்ஷனில் வேலை பார்த்துட்டு இருந்த annamalaiயை அமித்ஷா உடனே வர சொல்கிறாரு. இல்லை எடப்பாடி வருகிற, நீங்களே பேசி கூட்டணி முடிவு பண்ணிடுங்க, நான் வர முடியாது, நீ வாயா முதல்ல கிளம்பி. annamalai வந்த பிறகு annamalai, நட்டா, அமித்ஷா, பிஎல் சந்தோஷ் எல்லாமே உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் டிஸ்கஸ் நடக்குது. எல்லாம் எடப்பாடி வர்றாங்க. நமக்கு தமிழ்நாட்டில் ஒரு இருபது குறைந்தபட்சம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தால் தான் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமர் நாற்காலி போக முடியும். அது அது அதுக்கு அதிமுகவை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். அதிமுக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரதான கட்சி, ஓட்டு வங்கி இருக்குது. அப்போ அதில் எப்படி பயன்படுத்துவது? இதுதான் ஒரு மணி நேரம் டிஸ்கஸ் முடிஞ்ச பிறகு அதே ரூமில் உட்கார வச்சுட்டு எடப்பாடி எனக்கோ வருது. வந்த பிறகு எடப்பாடி வரும்போது சேலத்து மாம்பழத்தோடு வர்றார். சேலத்து மாம்பழம் நீங்கள் வெட்டி கொடுத்தோன்னே சுவையாக இருக்குன்னு சாப்பிட்றாரு. யார்?
அமித்ஷாவும்
அமித்ஷா. ஏன்னா சேலத்துக்காரர் இல்லை, சிலுவை பா சிலுவபாளையம் மாம்பழத்தோடு போயிருக்கார். உடனே அதுக்கு பதிலுக்கு அமித்ஷா நீங்கள் அவல் அல்வா இனிப்பாக அவர் கொடுத்துருக்காரு. அப்போ இரண்டு பேரும் இனிப்பாக பேசிட்டு பேச்சுவார்த்தை வருகிற பொழுது திடீர்னு annamalai உள்ளே போத்துட்டார். அஞ்சு பேருக்கும் பெரிய அதிர்ச்சி, ஷேக். இவர் இல்லாமல் நான் பேசலான்னு பார்த்தா இவரை வச்சுட்டாங்களே. அப்போ annamalai சொல்கிறாரு, எங்களை பொறுத்தவரை பிஜேபி தான் பெரிய கட்சி இந்திய அளவில், தமிழ்நாட்டில் பிஜேபி பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. நாங்கள் முதல்ல பே கூடு கூடுகிற பொழுது நீங்கள் இரநூறு முந்நூறு பேர் தான் கூடுவான். இப்போ பலாயிரக்கணக்கான பேர் அதிமுக திமுக இணையாக எங்கள் கட்சி வளர்ந்துருக்கு. அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற சீட்டை எங்களால் வாங்க முடியாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் அஞ்சு சீட்டு, அஞ்சு சீட்டெல்லாம் முடியாது இப்போ எங்களுக்கு. annamalai பேசுவதை எடப்பாடி சீட்டு பேரம் பேசுவதை அமித்ஷா ரசிக்கிறார். annamalai பாரியா நம்ம கட்சியினுடைய தலைவராக வந்து எடப்பாடியோட டீல் பேசுகிறாரு. இருபத்தஞ்சு சீட்டு எனக்கு வேணும். அதிமுகவுக்கே பாஞ்சு சீட்டு, பதினாலு சீட்டு தான். அப்போ இருபத்தஞ்சு சீட்டு எங்கள் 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 கட்சி அதிமுக எதிர்த்து பலமாக வளர்ந்துருக்கு. திமுக டைரி கொடுத்துருக்கோம், மக்கள் பரபரப்பாக இருக்கான். அதிமுக டைரியும் வரும் கூடி சீக்கிரம். இப்படி பேசுகிறோனையும் அமித்ஷா நம்ம கட்சி நான் உண்மையாக வளர்ந்துருக்கியா? ஏன்னா எடப்பாடியோட பேரம் பேசுகிற அளவுக்கு annamalai வளர்ந்துருக்கார். இதுதான் நடந்தது. பதினாலு சீட்டு ஆப்ளிகேஷன், பத்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலுமே எடப்பாடியை பொறுத்தவரை பிஜேபி எதிர்ப்பாளர்களான C V Shanmugam, K P Munusamy, Jayakumar மூன்று பேரையும் வைத்து நான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் பிரதமர் மோடி பிரதமர் நாற்காலியில் அமர்வதற்கு நாங்கள் முழு மூச்சை வேலை செய்கிறோம். ஆனால் annamalai எங்களை சீண்டிகிட்டே இருக்கார், அவரை தட்டி வையுங்கள். annamalai தான் எங்கள் கட்சியினுடைய பிரதான எதிர்கட்சியாக இருக்கார். திமுகவை சிறுமைப்படுத்துவதை, திமுகவோடு மோதுவதை நீங்கள் அதே அளவுக்கு எங்கள் மீதும் வம்பு தும்பு பண்ணுறாரு. திமுக ஊழல் கட்சி தான் நாங்கள் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்க எங்களும் ஊழல் கட்சிங்கிறார். அதனால் நீங்கள் அவரை தட்டி வைக்கணும். இதுதான் எடப்பாடி தரப்பு அமித்ஷாவோட வைத்த கோரிக்கை. அதுக்கு அமித்ஷா சொல்கிறாரு, எங்கள் கட்சியை வளர்ப்பதற்கு அவர் முயற்சி பண்ணுறாரு, அதை தடுக்காதீங்க, உங்கள் கட்சியை வளர்க்க நீங்கள் பாருங்கள். அதனால் annamalaiக்கு நாங்கள் முழு அதிகாரம் கொடுத்துருக்குறோம், முழு சுதந்திரம் கொடுத்துருக்குறோம். பிஜேபியை நீங்கள் இரண்டு இலக்கத்தில் ஒம்பது சீட்டு இல்லை, பதினோரு சீட்டு இல்லை, இருபத்தாறு சீட்டு, இரண்டு இலக்கத்தில் ஜெயிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதுக்கு annamalai தான் மாநில தலைவர். அதனால் annamalaiயோடு இணைந்து பணியாற்றுங்கள். இரண்டு பேருமே இணைந்து பணியாற்றினால்தான் மீண்டும் மோடி பிரதமர் நாற்காலிக்கு வர முடியும். அதற்காக இரண்டு பேருமே அறிக்கை போர் நடத்தாதீங்க, இரண்டு பேருமே பரஸ்பர குற்றச்சாட்டு சொல்லாதீங்க, இணைந்து பணியா பணியாற்றுங்கன்னு K P Munusamy, C V Shanmugam, Jayakumar மூன்று பேரும் annamalai. ஆக அங்கே அந்த ஐந்து ஐந்து ஒன்று ஆறு பேர், பி எல் சந்தோஷ் உட்பட அத்தனை பேருமே ஒரு இணக்கமான சுமூகமான நிலையை எட்டி நீங்கள் இனிமேல் இரண்டு பேருமே இணக்கமாக செயல்பட்டு பிரதான எதிர்கட்சி திமுகவை எதிர் எதிர்ங்க. நீங்கள் திமுகவை எதிர்ப்பதை சுணக்கம் காமிக்கிறேன். அண்ணா அமித்ஷா சொல்கிறாரு தி எடப்பாடி பார்த்து, நீங்கள் திமுகவை எதுக்குல ரொம்ப சுணக்கமாக இருக்கீங்க, ஏன் சுணக்கம், என்ன காரணம்? அதனால் திமுக கடுமையாக எதிருங்க, மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துங்க. நீங்கள் செய்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம், யார் செய்கிறா? annamalai செய்கிறாரு. அதனால் திமுக என்பது ஊழல் கட்சி, திமுகவை எதிர்ப்பதில் முனைப்பு காட்டுங்கள்னு annamalai முன்னாடி நீங்கள் அமித்ஷா எடப்பாடிக்கு ஆலோசனை சொல்லி ஐந்து பேருக்கு ஆலோசனை சொல்லி இந்த இணக்கத்தை நீங்கள் இடைவெளியை குறைத்து ஒன்றாக பயணிக்குமாறு அறிவுரை சொல்லி டெல்லியிலிருந்து அனுப்பிச்சிருக்காரு. இங்கே வந்தோடனே இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சு தான் கச்சேரியை. எங்களை யாரும் மிரட்ட முடியாது. இன்றைக்கி யார் அறிக்கை விட்டுருக்கா? ஜெயக்குமார். அமித்ஷாவிடம் நீங்கள் சரணடைஞ்சீங்கன்னு annamalai. அப்போது மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. இது எப்படி போகிறது? தேர்தல் வரைக்கும் annamalaiக்கு முழு அதிகாரம் அமித்ஷா கொடுத்துருக்காரு, எடப்பாடியும் முழு அதிகாரம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு பேருக்குமான அரசியல் என்பது இது இப்படியே நீடிச்சதுன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும். அதிமுக தொண்டை ஓட்டு போட மாட்டான். யாரு யாருக்கு நீங்கள் தாமரைக்கு ஓட்டே போட மாட்டான். ஏன்னா அதிமுக ஊழல் கட்சி ஊழல் கட்சி நீங்கள் பிஜேபி annamalai சொன்னார்னா அதிமுகக்காரன் தேர்தல் வரும்போது மாற்றி எங்கே குத்துவான்? சூரியனுக்கு குத்த போகிறான். இதுதான் நடக்கும். ஆக annamalai இதிலிருந்து பாடம் கற்பித்துக்கு ஒரு பாடம் க கற்பிக்கணும்னு அதிமுக தண்டை உள்ளடி வேலை பார்த்தான்னா மோடி பிரதமர் ஆக முடியாது, மோடி நாடாளுமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியாது நிலை இப்பொழுது நீடிக்கிறது.
ஒரு முப்பத்தி ரெண்டு சீட்டு கிட்ட கடந்த சட்டமன்ற தேர்தலில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் ஏடிஎம்கே தோத்துருக்கு. அதுக்கு காரணம் வந்து டிடிவியாக கூட இருக்கலாம்.
ம்
ஸோ அதனால் டிடிவியும் சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ்ஸையும் இணைத்து செயல்படுங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை? இபிஎஸ் அதை ஏற்றுக்கொள்வாரா சார்?
இல்லை, அதாவது மீண்டும் annamalai சசிகலா ஓபிஎஸ் தினகரனை இணைத்து கொண்டு தான் அதிமுக நடத்தணும்னா எந்த சூழ்நிலையிலும் பிஜேபி உடைத்து கொண்டு வெளியே வருவதற்கு எடப்பாடி தயங்க மாட்டார். எடப்பாடியை பொறுத்தவரை நீங்கள் அதான் நம்ம நாலரை ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்தார். இப்போ இரண்டு ஆண்டு காலம் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கார். ஆறரை ஆண்டு காலம் எடுத்திருக்கிறது. எதுக்கு? இந்த அதிமுகவை ஒற்றை தலைமை தன்னுடைய கீழே வைத்துக் கொள்வதற்காக எடப்பாடி எடுத்துக்கொண்ட காலம் ஆறரை ஆண்டு காலம். ஆறரை ஆண்டு காலத்தில் பல போராட்டங்கள், பல இடையூறுகள், பல இன்னல்கள். யார் யார்? சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், பல எதிர்ப்புகளை நீங்கள் தேர்தல் கமிஷன் ஒரு பக்கம், உயர் நீதிமன்றம் ஒரு பக்கம், உச்ச நீதிமன்றம் ஒரு பக்கம், பல போராட்டங்களை முகம் கொடுத்து எடப்பாடி ஆறரை ஆண்டு காலம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகுதான் ஒற்றை தலைமை, நீங்கள் பொதுக்குழு தீர்மானம் செல்லும், உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணை, தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை, அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இரட்டை அதிமுகவுக்கு தான் இரட்டை இலை. இதற்கு அவர் மிகப்பெரிய சட்ட போராட்டம், சட்ட சட்டத்துக்கு புறம்பான போராட்டம். நீங்கள் அதிமுக ஆஃபீஸே நீங்கள் வானரகத்தில் பொதுக்குழு நடந்துட்டு இருக்கும்போது ஓபிஎஸ் கத்தி கடப்பாறையோட ஒட்டச்சு எடுத்தாங்க, நம்மளாம் பார்த்தோம். அப்போது இதை மாதிரி பல போராட்டங்களை சந்தித்து தான் ஒற்றை தலைமை உருவாகி இருக்கார். உருவாகி இருந்த பிறகுதான் அமித்ஷா வரவழைச்சு அவரை பாராட்டுகிறார், சால்வை போடுறாரு. நீதாயா அதிமுகவுடைய தலைவன், நீ தான் ரெட்டலை சொந்தக்காரன், இது உறுதி பண்ணிட்டு தான் அமித்ஷாட்ட போயிருக்கார். யார்? எடப்பாடி. அப்போ இப்படி இருக்கிற பொழுது மீண்டும் பின்னோக்கி இழுப்பது என்பது எடப்பாடியால் யார் வந்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டார். தேர்தல் ஆணையமே நீ கட்டளை கட்டளையிட்டாலும் சரி, அவர் சுயேட்சை சின்னம் கொடுத்தாலும் சரி, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் என்பது அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை அண்ணா அதிமுகவுக்கு எட்டா கனியாக வெகு தூரம் சென்று விட்டது. அதனால் அதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட கிடையாது.
ஓபிஎஸ்சியும் டிடிவியும் இந்த அளவு வைராக்கியமாக எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்?
நல்ல நல்ல கேள்வி. நீங்கள் நல்ல சிந்தித்து இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. உண்மையாக நியாயமான கேள்வி. என்ன காரணம்னா, எடப்பாடியார் இப்போ ஒற்றை தலைமை, ஒரு அறிக்கை விடணும்னா எழுதுவார், கையெழுத்து போட்டு அறிக்கை விட்டுருவார். சசிகலா இணைத்து கொண்டால், டிடிவி தினகரன் இணைத்து கொண்டால், ஓபிஎஸ் இணைத்து கொண்டால் இந்த ஒரு அறிக்கைக்கே மூணு நாள் ஆகும்.
அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கருத்து கருத்து கேட்டு தான் அவர் செயல்படுறார்.
ஆ நீங்கள் ஓ ஓபிஎஸ் இவர் ஒரு ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர். ஒரு அறிக்கை வரக்க நாலு நாள் ஆகும். மெட்ராஸ்லேருந்து எங்கே போகும்? தேனிக்கு போகும் அறிக்கை. தேனிக்கு போகும், தேனியிலேருந்து பெரிய குளம் போகும், பெரிய குளத்துலேருந்து வாடிப்பட்டி போகும், ஆக வத்தலை கொண்டு போகும். ஏன்னா ஓபிஎஸ் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அந்த அறிக்கை போகும். அறிக்கை போய் இறுதியாக கையெழுத்து வாங்கி இங்கே வந்து சேர்றதுக்குள்ள அந்த பிரச்சனை ப முடிஞ்சே போகும்.
முடிஞ்ச
இதுதான் ஒரு அவசரமாக ஒரு முடிவு எடுக்க வேணும்னா நீங்கள் ஓபிஎஸை கூப்பிடணும். ஓபிஎஸ் எங்கே இருப்பார்? அவர் குலதெய்வம் கோயில் சாமி கும்பிட்டுருப்பார். எங்கே? வத்தலக்குண்டு மலையில். வத்தலக்குண்டு மலையிலேருந்து அவர் எப்போ இறங்கி வருவார்? எப்போ அவர் ஃபார்ம் ஹவுஸுக்கு வருவார்? எப்போ ஏர்போர்ட்டுக்கு வருவார் மதுரைக்கு? எப்போ சென்னைக்கு மீனம்பாக்கம் வருவார்? மீனம்பாக்கத்துலேருந்து எப்போ கிரீன்வேஸ் ரோட்டுக்கு வருவார்? இவ்வளவு காலம் காத்திருந்த பிறகு தான் அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அறிக்கையை வெளியில் வரும். இப்படித்தான் கடந்த காலங்களில். இப்போ சசிகலா சேர்ந்துட்டு என்ன ஆகும்? அப்புறம் மன்னார்குடிக்கு போனோம், அப்புறம் திருத்துறைப்பூண்டிக்கு போனோம். இப்படி அப்போது தேனிக்கு ஒரு ஆள், திருத்துறைப்பூண்டிக்கு ஒரு ஆள், அடுத்து தினகரன் சேர்த்துட்டா தினகரனை தேடிட்டு எங்கே போகிறது? நீங்கள் ஆண்டிப்பட்டிக்கு போகணும், ஆண்டிப்பட்டி கணவாய்க்கு போகணும். அப்போ நான்கு அதிகார மையம் உருவாயிரும். நான்கு பக்கமும் நான்கு கோஷ்டி உருவாயிரும். நான்கு கோஷ்டி, ஒரு கோஷ்டிக்கு ஒரு கோஷ்டி நீங்கள் சண்டை பிடிப்பான். இப்போது ஒரு இப்போ ஒரு கேண்டிடேட் போடணும், ஒரு பொது தேர்தலில் வருது, நாற்பது சீட்டு பாண்டிச்சேரி உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்னா சசிகலா ஒரு நாற்பது சீட்டை நாற்பது லிஸ்ட்டை கொடுக்கும், ஓபிஎஸ் ஒரு நாற்பதை கொடுப்பார், டிடிவி தினகரன் ஒரு இருபதை கொடுப்பார். அப்போ மொத்தம் எத்தனை ஆச்சு? இபிஎஸ் நாற்பது, ஓபிஎஸ் நாற்பது, சசிகலா நாற்பது, குக்கர் இருபது. ஆக நூற்றி நாற்பது சீட் ஆகி நூற்றி முன்னாங்க பன்னெண்டு இருபது நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பது சீட்டில் நாற்பது சீட்டை எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? இப்போ நாற்பது சீட்டை தேர்ந்தெடுக்கல, நூற்றி நாற்பது பேர் அங்கங்கே ஒரு கேண்டிடேட் போட்டுருவான். ஏ எதிர்கட்சியெலாம் தோக்கடிக்க வேண்டியதில்லை. யார் தோக்கடிப்பா?
அவங்களே தோத்து
அவன் அவன் உள்கட்சி குத்து உள்கு உள்குத்திலே தோக்கடிச்சிருவான். அப்போ இதெல்லாம் கட்சி விட்டு யாரையா நீக்கணும்னா எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கணும். அப்போது இதெல்லாம் நடக்காது. ஆனால் ஜெயலலிதா இருந்த பொழுது ஜெயலலிதா எதை சொல்லுகிறாரோ அதுதான் அதிமுகவுடைய வேதம். ஜெயலலிதா எந்த லிஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணுறாரோ அதுதான் அவர் தான் எம்பி, அவர் தான் எம்எல்ஏ, அவர் தான் மேயர், அவர் தான் மாவட்டம், அவர் தான் ஒன்றியம், நகரம். இதெல்லாம் யார்? ஜெயலலிதா என்ற ஒற்றை தலைமை ஒரு அதிகார மையமாக இருந்தது. அதனால் கட்சி நடந்தது. எதிர்த்து ஒரு கேண்டிடேட்டுக்கு எதிராக இன்னொரு கேண்டிடேட் போட்டான்னா அப்போ கட்சி விட்டு நீக்கிடுவான். ஜெயா டிவியில் ஓடும். ஒன்றிய செயலாளர் ராமசாமி கந்தசாமி க கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர்ந்து நீக்கப்பட்டு விட்டார்னு எப்போ ஓடும்? ஒம்பது மணிக்கு இப்போ பிரச்சனை பண்ணான்னா ஒம்பது இருபதுக்கு அது ஸ்க்ரோலிங் ஓடிடும், அவன் கட்சியை விட்டு போயிடுவான். இதெல்லாம் எப்போ?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா இருந்த பொழுது நடந்தது. இப்போ அதே போன்று கட்சி நட ஆ கட்சியும் ஆட்சியும் நடத்தினால்தான் இந்த அதிமுகவை தக்க வைக்க முடியும் என்பதை ஜெயலலிதாவிடம் கற்றுக்கொண்ட பாடத்தை எடைப்பா எடப்பாடி நடைமுறைப்படுத்த போறாரு. இதில் இந்த கும்ப கும்பலெல்லாம் விட்டா என்ன ஆகும்? அதிமுகவுக்கு நாலு பகுதியில் நாலு தலைவர் உருவாயிருவான். இந்த பக்கம் டெல்டா மாவட்டத்தில் சசிகலா தலைவர், கொங்கு பெல்ட்டுக்கு எடப்பாடி தலைவர், நீங்கள் தமிழ் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியாக அந்த முக்குலத்தோர் பெல்ட்டுக்கு ஓபிஎஸ் தலைவர், டெ தினகரன் ஆண்டிப்பட்டி வாடிப்பட்டி வத்தலக்குண்டு பள்ளத்தாக்கு அவர் தலைவர். அப்போது நான்கு தலைவர்கள் உருவாகி, நான்கு அதிகார மையம் உருவாகி, குழப்பம் உது உருவாகி, பல பிரச்சனை உருவாகி. இதை தவிர்ப்பதற்காகத்தான் எடப்பாடி என்ன பண்றாரு? வைராக்கியமாக வேண்டாங்கிறார். வைராக்கியமா வேண்டாம், ஒற்றை தலைமை, நான் சொல்லுகிறதான் கட்சி, நான் இந்த அதிகாரத்தை தொண்டங்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன், இந்த இந்த அதிகாரத்தை சக எம்எல்ஏ நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துகிட்டு போகிறேன், நான் சதிகார நான் வந்து ஜனநாயகவாதியாக இருக்கிறேன், அவர் தன்னை அடையாளப்படுத்த. அது அதனால தான் ஒற்றை தலைமை திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் எதாக இருந்தாலும் இரண்டு கட்சி திராவிட கட்சிகள், கருணாநிதி தான் அதிகாரம், இப்போ ஸ்டாலின்ட்ட அதிகாரம். இப்போ அதே போல் ஜெயலலிதாவிடமிருந்து மரணத்துக்கு பிறகு பதி பறிபோன அதிகாரம் முழுமையாக எடப்பாடியிடம் வந்து சேர்ந்து விட்டது. இனிமேல் தான் கட்சி ஒற்றை தலைமையில் சரியான முடிவெடுக்கும். அதை நோக்கி நகருவதைத்தான் அதிமுக தொண்டன் எதிர்பார்க்கிறான். அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அதிமுகலே இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார். பாஜகவுக்கும் அதிமுகவுமான கூட்டணியிலுமே ஒரு சுமூகமான ஒரு இப்போ வரைக்கும் இல்லை. இதில் அதிமுக கூட்டணி கட்சிகளில் எதனா மா மாறுபாடு இருக்குமா நாடாளுமன்ற தேர்தலில்?
இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது. மே நீங்கள் குறைந்தபட்ச வெற்றி பெறுமா என்பது கூட சந்தேகம்தான்.
ஏன்னா நீங்கள் தேர்தல் நடப்பதற்கு முன்பே ஒரு பதினைந்து சதவீத வாக்கு வங்கி ரிசர்வேஷன் எதுக்கு? பிஜேபி இல்லாத கூட்டணி இருபது பதினஞ்சு சதவீதம் முதல் இருபது சதவீதம் வெற்றி வாய்ப்பு ரிசர்வேஷன். சிறுபான்மை முஸ்லீம் மக்கள், கிறித்துவர்கள், தலித்துக்கள், நீங்கள் முற்போக்காளர்கள், பிஜேபி பிடிக்காத இவ்வளோ செக்டார் இருக்கான். இவர்களுடைய வாக்கு பூரா எங்கே? பிஜேபியை யார் எதிர்க்கிறார்களோ அவருக்கு ஓட்டு போட்டுருவோம். பிஜேபி எதிர்ப்பு வா வாக்கு வங்கி பதினைந்து முதல் இருபது சதவீதம். நீங்கள் அப்படியே கப்பல் இருக்குது, எடுத்து அப்படியே சாப்பிட்றலாம். அப்போ இதை திமுக அறுவடை செய்வதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் மாம்பழம் இப்போ என்ன பண்ணிருச்சு? சின்ன மாங்காய் பெரிய மாங்காய் ரெண்டு பேரும் அப்பா மகனும் நமக்கு இந்த இந்த வியாபாரம் நமக்கு சரியாக வராது, நேராக பிஜேபி எதிர்ப்பில் போனால் தான் நாம் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக முடியும், சட்டமன்ற உறுப்பினராக முடியும். இதை இரண்டு மாங்காய்களை முடிவு பண்ணி நேராக நீங்கள் அறிவாலயத்து பக்கம் இப்போ ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அறிவாலயம் வந்து சேர்ந்து விட்டால் இந்த கூட்டணியில் சேலத்து மாம்பழம் நீங்கள் எடப்பாடிட்டு இருந்து எடப்பாடி வெளியே வந்துருச்சு, இப்போ நேராக போய் திமுகவில் சேர்ந்துடும். இதற்கான லாபிகளை துரைமுருகனும் ஜெகத் ரட்சகனும் லாபி ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போது தந்தை பெரியார் இல்லைன்னா நான் எங்கள் அப்பா மருத்துவர் ஆயிருக்க முடியாது. யார் சொல்கிறா? அன்புமணி சொல்கிறாரு. இப்போ தான் அவருக்கு தெரியுது பெரியாரை பற்றி. இதுக்கு முந்தைய அவர் நாக்பூர் பெரியப்பா தான் தெரியும் அவருக்கு. இப்போ என்ன நினச்சிட்டாரு, பிஜேபி அண்ணாதிமுக கூட சேர்ந்தால் நம்ம தெப்பு தேற முடியாது, அதனால் நம்ம இடம் மாறி அறிவாலயம் போகலாம் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் வருகிற கூட்டணியில் எடப்பாடி பிஜேபி தனிமைப்படுத்தப்படுவார்கள்.
இப்போ இங்கே ஒரு முரண் இருக்குது சார். திருமாவளவன் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்னன்னா, பாஜகவும் பாமகவும் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம், அதாவது கூட்டணியில் சொல்கிறார் அவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் தலித்துகளுடைய வாக்கு வந்து அதிகமாக திமுகவுக்கு விழுந்திருக்கு, அதுக்கு திருமா அவர்கள் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்கு. இப்போ என்ன மாதிரியான இது சார் நடக்கும்? திமுகவில் பாமக உள்ள வந்தால் விசிகா என்னவாகும்?
இல்லை, அது ஒரு முரண்பாடு இருக்குது. அந்த முரண்பாடு முற்றாத அளவுக்கு இந்த கூட்டணி கண்டிப்பாக இப்போ திமுகவை பொறுத்தவரை பாமகவை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா திருமாவ திருமாவனுடைய வேண்டுகோளை திருமாவை சாந்தப்படுத்தி விட்டு தான் பாமக உள்ளே கொண்டு வருவாங்க. இது திருமா வந்து வெளியே போவதிலே குறியாக இருந்தால் பாமக கூட்டணிகள் வராது. பா முதல்ல பாமக உள்ளே வருதோ இல்லையோ திருமாவை முதல்ல கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க.
காம்ப்ரமைஸ் ஆவாரா சார்?
காம்ப்ரமைஸை பண்ணினால் வெற்றி அடைந்தால் பாமக உள்ளே வரும், முடியாதுல நின்னாருன்னா பாமக உள்ளே வரும். இதுதான் அதோட ஸ்ட்ராட்டஜி.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து திருச்சியில் ஒரு மாநாடு போட்டிருக்காரு. இப்போ அடுத்ததாக சென்னையில் போட போகிறதாவும் ஒரு இது இருக்குது. ஏன் சார் இந்த மாநாடு மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு? ஓபிஎஸ்னுடைய அரசியல் எதிர்காலம் என்ன சார் இருக்கும்?
இல்லை, மாநாடு இருபது கோடி ரூபா செலவு பண்ணி திருச்சி மாநாடு, இது கண்டிப்பாக பிஜேபிக்கு தன்னோட ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது. நீங்கள் எங்களை என்னை என்னை சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம்.
அமித்ஷாவை சந்திப்பதற்கு பல முறை முயற்சி பண்ணுறாரு. நீங்கள் அங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் பன்னீர்செல்வம், ஓபிஎஸுடைய பையன் ஓபிஆர், பல முறை முயற்சி பண்ணுறாரு, பார்க்க மாட்டேங்கிறார்.
ஓபிஆர் ஓபிஆர்
யார்? அமித்ஷா. மோடி பார்ப்பதற்கு பல முறை அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, பார்க்க மாட்டேன். நட்டாவை பார்ப்பதற்கு முயற்சி செய்கிறார், பா அண்ணாமலையே பார்க்க மாட்டேங்கிறார். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், நீங்கள் நான் தனியாக நிற்கிறேன் ஈரோடு கிழக்குலேன்னு ஆதரவு கேட்டு உள்ளே போகிறாரு. வெளியில் வந்து கூட அவரை அழைத்து, ஒரு தமிழருடைய மரபு அதுதான், எதிரியாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்டானா உள்ளே கூப்பிட்டு அவருக்கு டீயோ காப்பியோ நீங்கள் குறைந்தபட்சம் நீங்கள் தண்ணீரை கொடுப்புற தமிழருடைய மரபு. தமிழன் வந்து திண்ணை வச்சு வீடு கட்டினவன், ஏன் சாப்பிட்டுட்டு திண்ணையில் படுத்துக்கியா அப்படின்னு திண்ணை வைத்து வீடு கட்டவன் தமிழருடைய கலாச்சாரம். ஆனால் மூன்று முறை முதலமைச்சராக இருந்து ஒரு மூத்தவர், வயதில் மூத்தவர், அவரை வாசலில் வந்து வரவேற்கவில்லை. நீங்கள் நேராக போய் பார்க்குறாரு, கையை தூக்கிட்டார். நான்லாம் முடிவு பண்ண முடியாதுங்க, டெல்லியில் போய் பாருங்க, நான் கூட்டணி பற்றி நான் முடிவு பண்ண முடியாது, அதிகாரமும் டெல்லியில் இருக்குது. கையை தூக்கிட்டார். நன்றி வணக்கம், கிளம்பி வராரு. கிளம்பி வந்தவரை வாசல் வரை வழி அனுப்பு. ஜெயலலிதா இருக்கும்போதே அந்த அம்மா, இப்போ ராமதாஸ் போவார், நீங்கள் வாசல் வந்து ராமதாஸை கூட்டிகிட்டு போகும், கூட்டிகிட்டு போய் இது திருப்பி அனுப்புகிற பொழுது ராமதாஸை வாசல், நீங்கள் ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆணவமிக்க தலைவி பார்க்கவே முடியாது, அதிகாரமிக்க தலைவி பார்க்கவே முடியாது.
வாசல்
எல்லாம் நான் தான் சொல்லும். தொண்ணூற்றி எட்டில் நீங்கள் வாஜ்பாய் பிரதமர், இந்த அம்மா டெல்லி போகும்போது, டெல்லியிலிருந்து திரும்புகிற பொழுது முன்னாள் பிரதமர். இவ்வளவு அதிகாரமிக்க தலைவி தன்னுடைய வீட்டுக்கு வருகிற அனைத்து கட்சி தலைவர்களை வாசல் வரை வந்து வரவேற்றுட்டு வாசல் வரை வழி அனுப்பி வைக்கிறதா அந்த அம்மாவுடைய மரபு. ஆனால் அறிவாலயம் மன்னிக்கவும் கமலாலயம் போன ஓபிஎஸ்ஸை அவர் வாசல் வந்து வரவேற்கலை, வாசலில் வந்து வழி அனுப்பி வைக்கலை. அப்போது இப்போ ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்டு இருக்கார் ஓபிஎஸ். annamalai கிளம்பி கார்ல ஏறி போயிட்டார். எல்லாம் நிருபர்கள் பார்க்குறான். அப்போது இவர் பிஜேபிக்கு செய்தி சொல்வதாகத்தான் திருச்சி மாநாடு, சென்னை மாநாடு. என்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கியா, நானும் அரசியல் பண்ண முடியும். யாருக்கு தகவல்? பிஜேபிக்கு. தான் தனி கட்சி நடத்த மாட்டார்.
இது எடப்பாடிக்கு எச்சரிக்கை இல்லையா சார்?
எடப்பாடி எடப்பாடிக்கு தெரியும் இவருடைய ஸ்ட்ரென்த், எடப்பாடிக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும், நீங்கள் ஜெயக்குமாருக்கும் தெரியும். ஓபிஎஸ் வந்து காளி பெருங்காய டப்பா என்பது நீங்கள் ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸுடைய ஸ்ட்ரென்த் என்னென்னு நீங்கள் இரண்டு பேரும் தெரிஞ்சதுனால தான் இவரை அவர் லட்சியப்படுத்துவதே இல்லை. இல்லைன்னா குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு துணை பொதுச்செயலாளர் பதவியாக கொடுத்து கூட வச்சுருப்பாங்க. வேண்டவே வேண்டாம், பஸ்ஸிலே ஏறாத, துண்டு போட்டு வச்சிருக்க, இறங்கு, பஸ்ஸை விட்டு இறங்கு, இதுதான். அப்போது இந்த செய்தி பூராம பிஜேபிக்கு பிஜேபியில் தன்னை இணைத்துக் கொள்வதை தவிர அவர் வேறு வழி இல்லை. திமுகவில் இணைத்து கொண்டால் நீங்கள் உதயநிதிக்கு உதயநிதியை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். திமுகங்கிற எதிர்காலம் அப்படித்தான் வருது. அப்போ அதற்கு வாய்ப்பில்லை. அவர் தேசிய கட்சியை தன்னை இணைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறார். முயற்சி செய்வது என்பது என்கிட்டையும் ஸ்ட்ரென்த் இருக்கு, நானும் வெறும் ஆள் இல்லை, என்கிட்டையும் பல லட்சம் தொண்டன் இருக்கான் என்று பிஜேபிக்கு, நட்டாவுக்கு, அமித்ஷாவுக்கு செய்தி சொல்வதற்காகத்தான் இந்த மாநாடுகள். இந்த மா மாநாட்டின் பயன் நீங்கள் கண்டிப்பாக பிஜேபி இவர்களை ஏற்றுக்கொள்ளாது. காரணம் கேட்டிங்கன்னா, பிஜேபியை பொறுத்தவரை பத்தோடு பதினொன்று, அத்தோடு இது ஒன்று இருந்தாலும் பிஜேபி முயற்சி செய்யலாம். நீங்கள் தென் தமிழகத்தில் ஒரு முக்குலத்தோர் தலைவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், இவரை இணைத்துக் கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றில்லை.
இன்றைய எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.